நம்ம வாழ்க்கையில ஒவ்வொருத்தருக்கும் பிரச்சனை இருக்கு. யாரு பெரியவங்க யாரு சிறியவங்கன்னு இல்ல, எல்லாருக்கும் ஏதாவது ஒரு சுமை இருக்கும். ஆனா பல நேரம் நாம யோசிக்கிறது, என் வாழ்க்கை தான் இவ்வளவு கஷ்டமானதா? ஆனா உண்மையாகவே எல்லோரும் தங்களுக்கே பல கஷ்டங்களை வைத்திருக்கிறார்கள். யாரையாவது நீங்க பார்த்திருக்கலாம், ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. ஆனா உள்ளுக்குள்ள ரொம்ப வலியோட தான் இருப்பாங்க. அதனால வெளித்தோற்றத்தை கண்டு யாரையும் கம்பேர் பண்ண வேண்டாம். நீ தோல்வி அடைந்த இடத்திலிருந்து மீண்டு வந்தா அதுவே உன் வாழ்க்கையின் பெரிய வெற்றி. அந்த உணர்வை யாரும் வாங்கி கொடுக்க முடியாது. வெற்றி பெறவங்க யாரும் ஏதோ அவங்களுக்கு லக்கு இருந்திருக்குன்னு நினைக்காதீங்க. அவங்க முயற்சியை நிறுத்தலன்னு தான் அர்த்தம். நீயும் அதே மாதிரி இருக்கணும். இன்றைக்கு நீங்க சின்ன அடிகளை எடுத்து வைக்க ஆரம்பிச்சீங்கன்னா நாளை அது உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். நேரத்தை வீணாக்காதீங்க. நேரம்தான் நம்மோட பெரிய சொத்து. நேரத்தை நீங்க மதிச்சாதான் அது உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுக்கும். ஆனா நீ அதை கவனிக்காம இருந்தா அது அமைதியா உன்னை விட்டு போயிடும். மற்றவர்களோட வாழ்க்கைய பார்த்து உன் பாதைய மாற்றாத. நீயே உன்னோட போட்டியாளர். இன்னைக்கு நீ எப்படி இருந்தாய், நாளைக்கு அதை விட கொஞ்சம் பெட்டரா இருக்கணும். அதுதான் உன்னோட குரோத். நீ நல்லவனா இருந்தா சில பேர் உன்னை தவறா புரிஞ்சுக்கலாம். அவர்களோட புரிதலுக்காக உன் உண்மையே மாற்றாத. ஒரு நாள் அவர்கள் உணர்வாங்க நீ சரியா இருந்தத. சில சமயம் யாராவது உன்னை விட்டு போயிட்டாங்கன்னா அதுலவே ஒரு நல்லதா இருக்கும். நீயே யோசிச்சு பார், அந்த நபர் இன்னும் உன் வாழ்க்கையில இருந்தா இப்போ நீ இவ்ளோ ஸ்ட்ராங்கா இருக்க முடியுமா? கண்டிப்பா இல்லதான். அதனால விலகுபவர்கள் போகட்டும். நம்பிக்கை இழந்தால் கூட பரவால்ல. ஆனா உன்னை மட்டும் நம்பியிரு. நீயே உனக்கு உன்னோட பெரிய பலம். நீ எல்லோருக்கும் நல்லது செய். யாராக இருந்தாலும் அவர்களுக்கு நல்ல வார்த்தை சொல்லு. ஒரு நிமிஷம் ஒருத்தருக்கு உங்களால நிம்மதி கொடுக்க முடியுமானால் அதுவே பெரிய காரியம். அதே நிம்மதிதான் ஒரு நாள் உன்னிடம் திரும்பி வரும். நம்ம வாழ்க்கை ஷார்ட்டு தான். கஷ்டம் வந்தாலும் சிரிச்சு பழகணும். ஏன்னா நாளைக்கு அந்த கஷ்டம்தான் உனக்கு சக்சஸ் ஸ்டோரி ஆகும். யாராவது உன்னை தாழ்த்தி பேசுனா அதை அவர்களோட புரியாமைன்னு எடுத்துக்கோங்க. நீங்க பதிலுக்கு எதுவுமே சொல்லாம இருந்தா அதுதான் உங்களோட வெற்றியின் முதல் படி. நீ கடந்து போன எல்லா வலிகளும் தான் உன்னை வலிமையாக மாற்றும். இப்ப அந்த வலி நினைச்சா கஷ்டமா இருக்கும். ஆனா நாளைக்கு அதே நினைவு உனக்கு தன்னம்பிக்கையை தரும். நீ எந்த நிலையில இருந்தாலும் உன் உள்ள அமைதியை யாரும் கெடுக்க விடாத. அதுதான் உன் உண்மையான செல்வம். வெற்றி என்றால் பெரிய புகழ் இல்ல. உன் மனசு அமைதியா இருந்தா அதுதான் வெற்றி. அந்த அமைதியை காக்கணும். அதுக்காக சிலரிடமிருந்து விலக வேண்டியிருந்தாலும் நீ விழுந்த இடத்த மறக்காத. ஆனா அதே இடத்துல எழுந்து நின்னு காமி. அந்த இடம்தான் உன்னை உருவாக்கியது, உன்னை அழிக்க அல்ல. சில நாட்கள் கழித்து இன்றைய பிரச்சனையை நினைச்சு சிரிச்சுக்கோ. அதான் வாழ்க்கை. வலியிலிருந்து மகிழ்ச்சி உருவாக்குற கலை.
வாழ்க்கை கடினம்தான், ஆனா நீயே அதை எளிமையா மாற்ற முடியும். அதுக்காக ஒரே ஒரு விஷயம் பண்ணு, முயற்சி நிறுத்தாத. அது ஒரு சின்ன படிகளா இருந்தாலும் பரவால்ல, நீ எடுத்த முயற்சியில உறுதியாயிரு. ஒரு நாள் நீயே உன்னை பார்த்து சொல்லுவ, நான் சாதிச்சிட்டேன்னு.